தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
வணக்கம், இது Minnambalam, நான் விஷால் பொலிவர். ரஷ்யாவினுடைய 5 முக்கியமான இராணுவ தளங்கள்ல உக்ரைன் மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி உலக அளவுல இந்த விஷயம் மிகப்பெரிய அளவுக்கான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. உலகினுடைய வல்லரசுன்னு சொல்லப்படக்கூடிய ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தலைகுனிவாகவோ ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்குதலானது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய எல்லையோர நகரங்கள்ல நடக்காம ரஷ்யாவிலிருந்து கிட்டத்தட்ட 3000 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தாக்குதலானது நடைபெற்று வந்திருக்கு. இதுல உக்ரைன் பயன்படுத்திய அந்த ட்ரோன்களானது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பேரழிவை ரஷ்யாவுக்கு ஏற்படுத்தி இருக்கு. இது மட்டும் இல்லாம வெறும் $500 மட்டுமே பயன்படுத்தி ரஷ்யாவினுடைய 5000 கோடி மதிப்பிலான சொத்துக்களை உக்ரைன் அழிச்சிருக்காங்க. அவர்கள் பயன்படுத்திய ட்ரோன்கள் என்ன, இந்த தாக்குதலுக்கு பின்னாடி ரஷ்யா கொடுக்கக்கூடிய பதிலடி என்ன, இந்த தாக்குதலின் மூலமாக உக்ரைன் இந்த போரை அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போக முயற்சிக்குதா, இந்த எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
2022ஆம் ஆண்டிலிருந்து உக்ரைன் மற்றும் ரஷ்யா போர் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டே இருக்கு. இந்த போரினுடைய முக்கிய நோக்கமாக அமைவது என்ன அப்படின்னா, உக்ரைன் நாட்டை நேட்டோவில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான முனைப்பை காட்டியிருக்கு. இந்த நேட்டோ அப்படின்ற இந்த அமைப்பை எடுத்துக்கிட்டோம்னா அன்றைய சோவியத் யூனியனுக்கு எதிராக உருவாக்கப்பட்டதுதான் இந்த நேட்டோ அப்படின்ற அமைப்பு. இந்த நேட்டோ அமைப்பின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டா எல்லா நாடுகளும் சேர்ந்து பதிலடி கொடுக்கிறது தான் அந்த நேட்டோ அமைப்பினுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கு. அந்த அடிப்படையில உக்ரைனை இந்த நேட்டோல சேர்க்கறதன் மூலமாக நேட்டோவுக்கு எதிராக மொத்தமா ரஷ்யாவுக்கு எதிராக இதை பயன்படுத்தலாம்னு சொல்லி அமெரிக்கா ஒரு முக்கியமான நோக்கமாக செயல்பட்டு கொண்டிருந்தாங்க. இதை russia மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாகவே ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாட்டுல வேற நாட்டினுடைய தலையீடு இருக்கும் பட்சத்துல அந்த நாடு மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகளை தெரிவிக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடான கியூபாவில் சோவியத் நாட்டினுடைய கப்பல்கள் வந்தபோது அன்றைக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க. இதை தாண்டி பிரிட்டனுக்கு பக்கத்துல அயர்லாந்து என்ற ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல வேற நாட்டினுடைய தலையீடோ முதலீடோ வந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கான ஆட்சேபணத்தை யூகே தெரிவிப்பாங்க. இப்படித்தான் ரஷ்யாவும் பார்த்தீங்கன்னா அதனுடைய அண்டை நாடான உக்ரைனுக்கு நேட்டோவில் சேர்றதுல விருப்பம் இல்லை. குறிப்பாக இந்த நேட்டோவில் உக்ரைன் சேருவதன் மூலமாக வெளிநாட்டினுடைய இராணுவங்கள் அதிக அளவுக்கு உக்ரைன்ல வருவதற்கான வாய்ப்புகள் அமைத்து கொடுக்கும். ஏற்கனவே 2022க்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான போர்கள் அப்படின்றது நடைபெற்றது. சோ இதற்கு மேலேயும் இந்த முரண்பாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இதை பயன்படுத்தி அமெரிக்கா நேரடியாக ரஷ்யாவின் மீது தாக்குதல் நடத்தலாம் அப்படின்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனாலதான் முதல்ல ரஷ்யா இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
அது முடியாத பட்சத்துல தான் russia வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரியில இந்த போரை வந்து ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இருந்தே பாத்தீங்கன்னா உக்ரைன் வந்து அதிகபட்சம் ஒரு மாதம் வரைக்கும் இந்த போர்ல தாக்கு பிடிக்கும், அதற்கு மேல வந்து தாக்கு பிடிக்க முடியாது, russia வந்து கூடிய சீக்கிரத்திலேயே வந்து உக்ரைனை வந்து கைப்பற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் நாட்கள் போக போக பாத்தீங்கன்னா உக்ரைன் நாட்டினுடைய மக்களின் ஆதரவு அப்படின்றது வந்து அதிக அளவுக்கு அந்த போர்ல இருந்திருக்கு. பல்வேறு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த போர்ல வந்து ராணுவ வீரர்களாக பயிற்சி எடுத்து அந்த போர்ல வந்து ட்ரைனிங் எடுத்தாங்க. அதை தாண்டி அமெரிக்கா மற்றும் மேற்கு ஐரோப்பிய நாடுகளினுடைய ஆதரவும் பாத்தீங்கன்னா அதிக அளவுக்கு வந்து உக்ரைனுக்கு இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட 350 பில்லியன் அமெரிக்க டாலர் கடந்த ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்துல வந்து உக்ரைனுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாம ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே போன்ற ஐரோப்பிய நாடுகளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இருந்தாலுமே உக்ரைன் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவை சந்திச்சுட்டு தான் வந்திருந்தாங்க. எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தற்பொழுது வரைக்குமே உக்ரைனினுடைய 20% இடத்தை வந்து russia வந்து கைப்பற்றி இருக்காங்க. தங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்த நிலப்பகுதி எல்லாமே இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 2024க்கு பிறகு, குறிப்பாக நவம்பருக்கு பிறகு சற்று மாறுதல் அப்படின்றது ஏற்படுது. அதுதான் அமெரிக்காவினுடைய புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டொனால்ட் ட்ரம்ப். குறிப்பா இந்த ஆண்டு ஜெலன்ஸ்கிக்கும் ட்ரம்ப்புக்கும் இடையில நடந்த அந்த பேச்சுவார்த்தையில வந்து இந்த போரை எந்த அளவுக்கு நீங்க வந்து சீக்கிரம் முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க முடியுங்க, மக்களின் உயிரை வந்து நீங்க விளையாடிட்டு இருக்கீங்களா அப்படின்ற ஒரு கண்டனத்தை வந்து ட்ரம்ப் தெரிவிச்சிருந்தாரு. இதை தாண்டி மற்றொரு முக்கியமான விஷயம் ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, உங்க நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் கிட்டத்தட்ட 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு இருக்கு, அதுல கிட்டத்தட்ட 500 பில்லியன் அமெரிக்க டாலர் வந்து எங்களுக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்றத வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. இதற்கு அவர் சொல்ற ஒரு முக்கியமான கணக்கு என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 380 பில்லியன் டாலர்கள் வந்து இது வரைக்கும் வந்து நாங்க வந்து அமெரிக்கா வந்து உதவி செஞ்சிருக்கோம், அதுக்கு வந்து வட்டி இதெல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 500 பில்லியன் டாலர் வந்து எங்களுக்கு அந்த கனிம வளங்களுக்கான அந்த ப்ராஜெக்டை வந்து எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கியை நோக்கி கேட்டிருந்தாரு. ஆனா ஜெலன்ஸ்கி வந்து இதற்கு முக்கியமான மறுப்பை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதற்கான காரணம் என்னன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 20% நிலங்கள் வந்து ஏற்கனவே russia வந்து கைப்பற்றியிருக்காங்க. இப்ப போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் அறிவிக்கப்பட்டால் அந்த 20% நிலங்களுமே பாத்தீங்கன்னா ரஷ்யாவிடம் தான் போகும். பொதுவாக போர் சமயங்கள்ல வந்து எந்த நாடு வந்து எந்த அளவுக்கு நிலங்களை ஆக்கிரமிக்கிறாங்களோ அந்த அளவுக்கான நிலங்கள் வந்து அவங்களுக்கு சொந்தமாக போயிடும். திரும்ப அதை மீட்டெடுக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமாக போயிடும். இப்படித்தான் ஜெலன்ஸ்கி அவர்கள் பாத்தீங்கன்னா ஏற்கனவே உக்ரைன் வந்து நிலங்களை வந்து இழந்திருக்கு. இதை தாண்டி அமெரிக்கா கிட்ட கிட்டத்தட்ட 500 பில்லியன் வந்து நம்ம கனிம வளங்கள் போகிறத வந்து அவர் விரும்பவே இல்லை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடிய உதவிகள் அப்படின்றது வந்து பெரும் அளவுக்கு அமெரிக்கா வந்து குறைத்திருக்கு. ஆனாலும் மேற்கு ஐரோப்பிய நாடுகள், குறிப்பாக பிரான்ஸ், பிரிட்டன், ஜெர்மனி போன்ற நாடுகள் வந்து தொடர்ச்சியான ஆயுதங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ட்ரம்ப் இந்த போரை நிப்பாட்டணும் சொன்ன பிறகும் தற்பொழுது வரைக்கும் போர் வந்து நடப்பதற்கான, அது மட்டும் இல்லாம உக்ரைன் வந்து தாக்கு பிடிக்கிறதுக்கான முக்கியமான காரணமாகவும் இந்த ஐரோப்பிய நாடுகளினுடைய உதவி ஒரு காரணமாக அமையுது. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் ஆபரேஷன் ஸ்பைடர்ஸ் வெப் அப்படின்ற ஒரு ஆபரேஷனை வந்து உக்ரைன் தொடங்குறாங்க. இந்த ஆபரேஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18 மாதங்களுக்கு முன்னாடியே, சரியா சொல்ல போனோம்னா 1.5 வருடங்களுக்கு முன்னாடியே வந்து அவங்க திட்டமிட்டு இருந்தாங்க. அவங்க பயன்படுத்திய ஒரு முக்கியமான ஆயுதம் என்ன அப்படின்னா FPV அப்படின்ற ஒரு ட்ரோன் தான். ஃபர்ஸ்ட் பர்சன் வியூ அப்படின்ற அந்த ட்ரோன். இந்த ட்ரோனுடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $500 மட்டும்தான். இந்தியாவினுடைய மதிப்பில் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 42,000 ரூபாய். கிட்டத்தட்ட இப்போ ரஷ்யாவில் நடந்த இந்த தாக்குதலில் வந்து கிட்டத்தட்ட 700ல இருந்து 900 வரைக்கும் அவங்க அந்த ட்ரோன்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை தாண்டி இந்த போர்களில் வந்து ரஷ்யாவினுடைய பல்வேறு டேங்குகள், குறிப்பாக ஒரு 100 டேங்குகளை வந்து உக்ரைன் வந்து அழிச்சிருக்காங்க அப்படின்னா அதுல 70% கிட்ட வந்து இந்த ட்ரோனின் மூலமாக தான் அந்த டேங்குகளை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யாவின் மீது தொடுக்கப்பட்ட இந்த தாக்குதலுக்கு பின்னணியாக இருக்கக்கூடிய அமைப்பாக உக்ரைனினுடைய பாதுகாப்பு அமைப்பு தான் வந்து இருக்கு. செக்யூரிட்டி சர்வீஸ் ஆஃப் உக்ரைன் அப்படின்ற இந்த அமைப்பு தான் இருக்கு. இவங்க பண்ண ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மொபைல் உடன் ஹவுஸ் அப்படின்ற ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு வீடுகள் இருக்கும். இந்த வீடுகள் பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து கொண்டுட்டு போகக்கூடிய வசதி இருக்கக்கூடிய ஒரு வீடு. இந்த வீடை பாத்தீங்கன்னா லாரிகள் மூலமாக ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவங்க கொண்டுட்டு போறாங்க. இந்த வீட்டினுடைய உள்பகுதியில தான் அந்த ட்ரோன்கள் எல்லாமே வந்து மறைச்சு வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 18 மாதங்கள் வந்து பல்வேறு விதமான பகுதிகளுக்கு செல்றாங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க இருந்த அந்த லாரியிலிருந்தே அந்த ட்ரோன்களை இயக்கி அந்த தாக்குதலை வந்து அவங்க செஞ்சிருக்காங்க. இந்த தாக்குதலுக்கு பிறகு ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய 120 குண்டு வீசக்கூடிய, குறிப்பாக மிசைல வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டுட்டு போயிட்டு அங்க தாக்குதல் நடத்தக்கூடிய விமானங்கள்ல கிட்டத்தட்ட 41 விமானங்கள் வந்து உக்ரைன் வந்து அழிச்சதா வந்து இந்த செய்திகள்ல நம்மளால பார்க்க முடியுது. ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான அந்த விமானங்கள்ல 34% கிட்ட வந்து உக்ரைன் வந்து அழிச்சதா வந்து உக்ரைன் தரப்புல இருந்து சொல்லப்படுது. குறிப்பா வெறும் $500 மட்டுமே இருக்கக்கூடிய இந்த ட்ரோன்களை மட்டும் பயன்படுத்தி அதை ஆயிரக்கணக்கில் அவங்க பயன்படுத்தி பல்வேறு விதமான ராணுவ தளங்கள்ல வந்து அவங்க அதை வெடிக்க செஞ்சிருக்காங்க. இதை தாண்டி ரஷ்யாவினுடைய எரிசக்தி கிடங்களையும் வந்து அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஏன்னா இந்த போர்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எரிசக்தி பயன்பாடுன்றது அதிக அளவுக்கு இருக்கிறதுனால அதை வந்து எப்படியாவது தடுக்கணும்ன்ற நோக்கத்திலையும் வந்து இந்த ஒரு தாக்குதலை வந்து உக்ரைன் வந்து செஞ்சிருக்காங்க. குறிப்பாக இந்த தாக்குதல் வந்து ரஷ்யாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அவமானகரமான விஷயமாக ஆயிருக்கு அப்படின்னா, இந்த 5 இடங்கள்ல வந்து 3 இடங்கள் பாத்தீங்கன்னா இந்த மாஸ்கோ மற்றும் வடக்கு ரஷ்யா பகுதியாக இருக்கு. குறிப்பாக முர்மாஸ்க், இவானோ, ரியாசான் இந்த பகுதி எல்லாமே இந்த ரஷ்யாவுக்கு குறிப்பாக மாஸ்கோக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். இது எல்லாமே உக்ரைனினுடைய எல்லையிலிருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள். இதை தாண்டி 2 ராணுவ தளங்கள் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரஷ்யாவினுடைய கிழக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், குறிப்பாக சைபீரியா பகுதி. இந்த சைபீரியா பகுதியில பார்த்தீங்கன்னா உக்ரைன்ல இருந்து கிட்டத்தட்ட 3400 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா குறிப்பாக அமுர், இட்கூஸ் இந்த ரெண்டு பகுதியில் இருக்கக்கூடிய ராணுவ தளத்தை நாங்கள் வெற்றிகரமாக தகர்த்து எறிஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வெறும் $500, அதாவது இந்திய மதிப்புல வந்து 42,000 ரூபாய் செலவு பண்ணி இந்த ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க இல்லையா, இதற்கு ரஷ்யாவுக்கு கிட்டத்தட்ட 7 பில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்கும் இழப்புகள் ஏற்பட்டிருக்கு. இந்திய மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி வரைக்கும் இந்த இழப்புகள் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. குறிப்பா ரஷ்யாவில் அளிக்கப்பட்ட அந்த 41 விமானங்கள்ல மிக முக்கியமான விமானங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா A-50 அப்படின்ற விமானமும், Tu-22M3 அப்படின்ற விமானமும், Tu-95 அப்படின்ற விமானமும், இந்த மூன்று விமானங்களும் தான் ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. ஆனால் இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த விமானங்களை அவங்களால திரும்ப மீட்டெடுக்க முடியாத நிலைமையில தான் ரஷ்யா வந்து தற்பொழுது இருக்கு. ஏன்னா இந்த மூன்று விமானங்களுமே பார்த்தீங்கன்னா தற்பொழுது தயாரிப்புல இல்லாத ஒரு சூழல்ல தான் இருக்கு. எந்த விதமான உற்பத்தியும் கிடையாது. இதனால அவங்களால மீட்டெடுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் ரஷ்யா வந்து இருக்காங்க. குறிப்பாக ரஷ்யாவுக்கு எதிராக உக்ரைன் நடத்தின இந்த தாக்குதலானது எந்த ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நடந்திருக்கு அப்படின்னா, ஜூன் 2ஆம் தேதி டர்க்கியினுடைய தலைநகரமான இஸ்தான்புல்ல இரு நாட்டுகளுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை அப்படின்றது வந்து நடைபெற வேண்டிய ஒரு நிலைமையில வந்து அதற்கு முன்னாடி இந்த தாக்குதலானது நடைபெற்றிருக்கு. ஆனா உக்ரைன் தரப்புல இருந்து சொல்லப்பட்டது வந்து இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு விஷயம் தான் அப்படின்றத வந்து உக்ரைன் வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலுமே உக்ரைனுக்கு இது ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் அவங்க வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பல்வேறு விதமான இழப்புகளுக்கு மத்தியில ரஷ்யாவுக்கு உள்ளேயே இப்படி ஒரு தாக்குதல் நடத்தி இருக்கிறது வந்து அவங்க ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் பார்க்கறாங்க. ஸோ இந்த நிலையில வந்து உக்ரைனுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ரஷ்யா வந்து அவர்களுடைய எல்லை நகரங்கள்ல வந்து S-400 மிசைலை வந்து அதிக அளவுக்கு வந்து நிறுத்தி இருக்காங்க. இதை தாண்டி உக்ரைனினுடைய 30 பகுதிகளை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான மிசைல் தாக்குதலையும் வந்து ரஷ்யா வந்து ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த போரானது பாத்தீங்கன்னா கூடிய விரைவில் வந்து முடிவு பெறும் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில உக்ரைனினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இது அடுத்த கட்டத்தை நோக்கி போகுமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வியும் இந்த இடத்துல எழுது. ஏன்னா இந்த தாக்குதலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஐநா தரப்புல சொல்லப்பட்டது என்னன்னா, இரு தரப்பும் பாத்தீங்கன்னா அமைதிக்கான பேச்சுவார்த்தையை வந்து நடத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனா அதுவே அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு மேலும் ட்ரோன் மற்றும் நவீன உபகரணங்களை வந்து கொடுக்கறதுக்கான வேலைகளை வந்து ஒரு பக்கம் ஈடுபட்டு இருக்காங்க. இந்தியா தரப்புல இருந்தும் பாத்தீங்கன்னா இரு நாடுகளும் வந்து பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்றத வலியுறுத்தியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில ட்ரம்ப் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வரத்துக்கு தான் இந்த முயற்சிகள்லாம் செய்யறாரா அப்படின்றதே வந்து மிகப்பெரிய அளவுக்கு சந்தேகத்துக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு விஷயமாகவும் இருக்கு. உக்ரைனினுடைய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.